ஹல்லேலூயா. கர்த்தர் முழுக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் இந்த நாளிலே வாழ்த்து வரவேற்கிறோம். விசேஷமாக என்னுடைய யூடியூப் நேயர்கள் மற்றும் ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நாம் சந்தித்துக் கொள்ளும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நாளை தினத்தில் விருத்தாச்சலம் பகுதியிலே ALC சமுதாய கூடம், காய்கறி மார்க்கெட் அருகில், புதுப்பேட்டை, விருத்தாசலம். இந்த இடத்துல அண்ணன் மோகன் சி அண்ணனுடைய ஊழியங்கள் இயேசு விடுவிக்கிறார் திறப்பின் வாசல் உபவாச ஜெபம் நடைபெறுகிறது நாளை காலை 10 மணிக்கு. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த கூட்டத்திலே கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும்படியாய் அடியேன் கடந்து வருகிறேன். அதை சுற்றில் இருக்கிற பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள், யூடியூப் நேயர்கள் மற்றும் ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிறவர்கள், இன்னும் புதிய புதிய மக்கள் யாவருக்கும் இது ஒரு நல்ல ஒரு விடுதலையின்குரிய நாள். நீங்கள் யாவரும் வாங்க, வருகிற பிள்ளைகள் மற்றவர்களை அழைத்து கொண்டு வாங்க. கர்த்தர் மெய்யான ஒரு விடுதலையை கொடுக்க அவர் இயேசு போதுமானவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக இந்த கூட்டத்தை மிஸ் பண்ணாதீங்க. அதை சுற்றில் இருக்கிற நகரங்களில் இருக்கிற மக்கள் வாங்க. கர்த்தர் வந்து பாருங்கள், அவர் செய்கை, கர்த்தர் பெரிய காரியம் உனக்கு செய்வார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், இந்த ஊழியம் JCS ministry இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் ஊழியங்கள். நான் ஒருவன் மாத்திரமே, என் குடும்பம் மாத்திரமே. 2 சபைகள் இருக்கிறது. சபையில் ஆத்துமாக்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள். இதில் நான் சபை ஊழியத்தையும் பார்க்க வேண்டும். முதலாவது என் குடும்பத்தை நான் பார்க்க வேண்டும். ரெண்டாவது சபை ஊழியங்களை பார்க்க வேண்டும். அடுத்தது வெளி ஊழியங்களை பார்க்க வேண்டும். அடுத்தது வருகிற கால், அதாவது ஃபோன் கால்களை நான் அட்டன் பண்ண வேண்டும். இதில் நான் ஒருவனே எல்லாத்தையும் பார்க்கணும் என்பது மிக கடினமான ஒரு காரியமாக எனக்கு இருக்கிறது. ஏனென்று சொன்னால், நிறைய பிள்ளைகள் உங்கள் விடுதலைக்காக ஃபோன் பண்ணுறீங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு கால் பண்ணிட்டீங்களா விட்டுடுங்க. தொடர்ந்து போடுறீங்க. நான் ட்ராவலில் இருக்கிற, வண்டி டூ வீலர் ஓட்டிகிட்டு இருக்கிற, பல விதத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறேன். நான் ஒருவன் மாத்திரமே, எலியாவை போல. இதில் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் வீட்டில் யாராவது ஃபோன் கால் எடுத்தார்கள்னா அவரிடத்துல நீங்கள் சொல்லுங்கள், என் பொண்டாட்டி தான், என் பிள்ளைங்க தான். அல்லேலூயா. எனக்கு ஒரு பொண்டாட்டி, 3 பிள்ளைங்க, எல்லாம் கருத்து தெரிஞ்ச பிள்ளைங்க தான், எல்லாம் ஜெப பிள்ளைகள் தான், ஜபத்தில் வளர்க்கப்படுகிற பிள்ளைகள் தான், ஜெபிக்கிற பிள்ளைகள் தான், பிரசங்கம் பண்ணுகிற பிள்ளைகள் தான். நீங்கள் அவரிடத்தில் தாராளமாக உங்களுடைய விண்ணப்பங்களை சொல்லலாம். அசலாரிடத்தில் என் ஃபோன் போவும் போகாது, கொடுக்கவும் மாட்டேன். அதனால் தைரியமாக சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் அதை ரொம்ப அவாய்ட் பண்ணுறீங்க. என் வீட்டிலலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, டேடி நீங்களே பேசுங்க அப்படின்றாங்க. ஏன்னா உங்ககிட்ட தான் சொல்லுவேன்றாங்க.
எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் நானே கேட்டுக்கிட்டு உங்களுக்கு நான் ஜெபிக்க முடியாது. அது உங்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். நீங்களே கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு ஆஃபீஸில் நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்க, உங்கள் வீட்டிலேருந்து உங்களை ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணால் உங்களுக்கு எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறேன், கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக இருந்து தீர்க்க தரிசன ஊழியத்தை செய்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு ஆடியோவை உங்களுக்கு நான் அனுப்ப ஆசையாக இருக்கிறேன். என்ன அப்படி பெரிய தீர்க்க தரிசன ஊழியத்தை செய்கிறீங்க பாஸ்டர் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த பர்மிஷன் கேட்டுக்கிட்டு அவர்கள் எனக்கு கொடுத்த ஆடியோவை பர்மிஷன் கேட்டுக்கிட்டு நாளைக்கு உங்களுக்கு அதை அனுப்புகிறேன். நீங்கள் கேட்டு பாருங்கள் என்ன தீர்க்க தரிசன ஊழியம் என்று சொல்லி. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு வாங்கி கொடுக்கிற தேவ மனுஷனாக இருந்துக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் ரொம்ப என்ன பண்ணுறது, ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எடுக்கிறவங்க. எங்களுக்கு வந்து என்னது ப்ரேயர் வாரியர் கிடையாதுங்க, ப்ரேயர் வாரியர் கிடையாது. அப்படி ப்ரேயர் வாரியர் வைத்தாலும் சம்பளம் இல்லாமல் செய்வதற்கு ஆட்கள் கிடையாது. இன்னைக்கு சம்பளம் கொடுக்கணும். அப்படி எனக்கு இந்த ஊழியத்தில் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்தாருன்னா நிச்சயம் ப்ரேயர் வாரியர் வைப்பேன். அப்போ நீங்கள் அவங்ககிட்ட சொல்லி தான் ஆகணும், சொல்லி தான் ஆகணும். அதை விட்டுட்டு சாரி நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. ப்ளீஸ் எனக்கு உங்களுக்காக நான் ஜெபிக்க ஆசையாக இருக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு 25 காலாவது நான் அட்டன் பண்ணுறேன். ஒவ்வொருவருக்கும் நான் 10 நிமிஷத்துக்கு மேலே தான் பேசுகிறேன். அப்போ 25 10 என்ன யோசித்து பாருங்கள், எவ்வளோ டைம் வருது பாருங்கள். ரொம்ப கடினமான ஒரு ஊழியத்துக்குள்ளே போயிட்டுருக்கிறேன். ஏதோ ஒரு ஊழியத்தை செஞ்சோம், மாட்டை மேய்ச்சோம், கோலை போட்டோம் அப்படின்ட்டு போகிற ஊழியக்காரன் நான் அல்ல. அப்படிப்பட்ட ஊழியமும் எனக்கு அல்ல. வயிற்றுக்காக ஊழியம் செய்கிறவன் அல்ல. கர்த்தருடைய பிள்ளைகள் விடுதலை பெற வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி. என் கரத்தில் கொடுக்கப்பட்டாச்சு ஃபோன் மூலியமாக அப்படின்னா நான் அதுக்காக உத்தரவாதம் இருந்து செபிக்கிறேன். அதனால் எங்கள் வீட்டில் எடுக்கிறவங்ககிட்ட நீங்கள் உங்களுடைய ப்ரேயர் விண்ணப்பங்களை தாராளமாக சொல்லுங்கள். அவங்க ரைட் பண்ணி எனக்கு கொடுக்குறாங்க, அதை வச்சு நான் ஜெபிக்கிறேன். அதை நான் நோட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு நான் ரிட்டர்ன் கால் பண்ணி ஜெபிக்கிறேன். ஸோ தேவ சமூகத்துக்குள்ளாக இதை புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். உங்கள் சகோதரனோ உங்கள் அண்ணன் தம்பியோ இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில ஒருத்தவனாக இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் பார்க்கணுன்னாக்க உங்களுக்கு எவ்வளோ துடிக்கும். அந்த துடிப்பு உங்களுக்கு ப்ளீஸ் வரட்டும். எனக்காக செபிங்க. எனக்கு நல்ல பலத்தை தரணும், நல்ல சத்துவத்தை தரணும், கர்த்தருடைய ஞானத்தினால் என்னை நிரப்பப்படணும். அதற்காக செபிங்க, சரிங்களா? தேவனோடு கூட முகமுகமாக பேசுகிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அதனால் உங்களுக்காக நான் ஜெபித்துக்கிட்டு இருக்கிறேன். ஃபோன் பண்ணுங்கள், அதுக்காக பண்ணாமல் இருந்துடாதீங்க. யார் எடுக்கிறாங்களோ என் வீட்டில் தான் எடுப்பாங்க ஃபோன், வேறு யாரும் எடுக்க மாட்டாங்க. ஃபோன் பண்ணாக்க கால் வந்துச்சு எடுக்கிறாங்க. அவங்கக்கிட்ட உங்களுடைய விண்ணப்பங்களை கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, ரொம்ப நெருங்கி இருக்கிற என் அன்பு ஆவிக்குரிய சொந்தங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். என் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நேற்று கூட நான் சாப்பாட்டில் கையை வச்சு ஒரு வச்சு விக்கல் வந்துருச்சு. அப்போ ஃபோன் கால் வந்தது. ஏன்னா ஆல்ரெடி 4-5 கால் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் இன்னொருத்தவங்களை ஜெபிச்சுட்டு இருந்தேன். முடிச்சுட்டு நான் சாப்பாட்டில் கை வச்சு தண்ணி குடிக்காமலே வாயில் வச்சுட்டேன், விக்கல் வந்துருச்சு. சொன்ன சாப்பிட்றமானு உடனே அந்த அக்கா, ஐயா நீங்கள் சாப்பிடுங்க, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு, நீங்கள் சாப்பிடுங்க, எனக்காக ஜெபம் பண்ணிங்க. இந்தமாதிரி நல்ல அன்பு உள்ளங்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஸோ நீங்களும் அப்படி எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிற ஒரு தேவ மனுஷனாய் தீர்க்கதரிசியாக இருந்து சொல்லுகிறேன், எனக்காக ஜெபிங்க. அதே போல் என்னுடைய ஊழியத்தினுடைய விசாலங்களுக்காக ஜெபிங்க, தேவைகளுக்காக ஜெபிங்க. அல்லேலூயா. இது எல்லாருக்கும் நான் ஃபோன் போட்டு சொல்ல முடியாது, அதுக்கே நாட்கள் ஆகிடும். அதனால தான் பொதுவாக நான் பப்ளிக்கில் நான் இதை சொல்கிறேன், சோர்ந்து போகாதீங்க. அல்லேலூயா. சரி, இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற என்ன வார்த்தை? சங்கீதங்களின் புஸ்தகம் 56வது சங்கீதம் 7வது வசனம், சாரி 9வது வசனம். நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன். சோர்ந்து போகக்கூடாது. பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். சத்துருவுக்கு என் அன்பு தேவப்பிள்ளை எதிர்த்து நிற்க வேண்டும். தேவ சமூகத்துக்குள்ளா தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நான் கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் எனக்கு பின்பாக ஓடி போவார்கள், பின்னிட்டு ஓடி போவார்கள், பின்னிட்டு ஓடி போவார்கள். நீ கூப்பிடும் பொழுது தேவன் உன் கூட இருக்கிறாருங்க. பயப்படக்கூடாது. சத்துருவை கண்டு பயப்படக்கூடாது. பிசாசை கண்டு பயப்படக்கூடாது. சத்துருவை போல மனுஷன் எழும்பி வருவான். கோலியாத்து தாவீதுக்கு முன்பாக எழும்பி வந்தானா இல்லையா? பயந்தானா? இல்லை. தேவன் என் பட்சத்தில் இருக்கிறான், நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொன்னார். தாவீது ஒரு முறை சிங்கம் வந்தது, ஒரு முறை கரடி வந்தது, அதன் வாயிலிருந்து ஆட்டுக்குட்டியை நான் விடுவித்தேன், வாயை கிழித்து போட்டேன் மிருகங்களுடைய வாய் என்று சொல்லுகிறான். பிரியமான என் அன்பு தேவப்பிள்ளை, அவன் எப்படிப்பட்ட கோலியாத்தா இருக்கட்டும், எப்படிப்பட்ட மனுஷர்களாக இருக்கட்டும், தேவனை நோக்கி நீ கூப்பிடும்பொழுது அவர்கள் அந்த சத்துருக்கள் பின்னிட்டு ஓடி போவார்கள். தேவன் உன் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் உன் கூட இருக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் இல்லை என்று சொல்லுகிறவன் என் அன்பு தேவப்பிள்ளை துன்மார்க்கன், மதிக்கேடன். அப்படி நம்ம இருந்துடக்கூடாது. தேவன் நம்ம கூட இருக்கிறார், இயேசு நம்ம கூட இருக்கிறார் என்கிற அறிவு நமக்கு இருக்க வேண்டும். நான் அறிவேன் என்று சொல்லுகிறான். கர்த்தர் எனக்கு செய்ய நினைத்ததை தடை பண்ண ஒருவரால் முடியாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி யோபு சொல்லுகிறான். அப்ப தேவன் நம்ம கூட இருக்கும் பொழுது அந்த விசுவாசம் நம்மோடு கூட இருந்தால் தேவனை நோக்கி கூப்பிடுவோம். தேவனை நோக்கி கூப்பிடும் போது சத்துருக்கள் நமக்கு பின்னிட்டு ஓடி போவார்கள்.
முதுகை காண்பிப்பார்கள். அதான் அர்த்தம். ஆகையால் உன் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்பி ஓடி போவார்கள். பயப்படாதிருங்கள், தேவன் உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். தகப்பனே, இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். அன்பு பிள்ளைகளோடு கூட சொன்ன ஆண்டவரே, என்னுடைய பாரங்களுக்காக நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். உண்மையாக ஏற்றுக்கொண்ட ஆண்டவரை, எனக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் ஆண்டவரை பெரிய காரியத்தை செய்யும். சத்துருக்கள் ஆண்டவரை பின்னிட்டு ஓட செய்வீராக. நீ தேவன் ஆண்டவரை எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே, அதற்காக நன்றி செலுத்துகிறேன். நாளை தினத்தில் நடக்க போகிற ஆண்டவரே அப்பா இயேசு விடுவிக்கிறார் ஆண்டவரே ஊழியத்தின் மூலியமாக நடக்க போகிற திறப்பின் வாசல் உபவாசத்தில் கர்த்தர் அடியனை கர்த்தர் வல்லமையை எடுத்து பயன்படுத்தும். அநேக திரளான ஜனங்களை கர்த்தர் ஆயிரக்கணக்களை கொண்டு வாரும். அற்புதத்தை செய்யும். இந்த நாளில் பிறந்தநாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தம் செய்ய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.